சகோதர குரு சட்டம் திருப்பி நீ பேசுகிறோம் திடீர்னு பேசி அதாவது இதையே திருப்பி திருப்பி பேசிருந்து இருக்க முடியாது நம்ம தமிழ்நாட்டில் நேற்றைய தினம் முக்கியமாக ஒரு அறிக்கை ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் தனிநபர் கமிஷனோட அறிக்கை ம தமிழக முதலமைச்சர் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அந்த அறிக்கை சர்ச்சைக்குரியதாகவும் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிராக காழ்ப்புணர்வு நடவடிக்கை எடுக்கின்ற மாதிரியும் அந்த அறிக்கையினுடைய பரிந்துரைகள் இருக்கு அந்த அறிக்கையை டோட்டலி இட் சுட் பி ரிஜெக்டட் பை தி ஸ்டேட் கவர்மெண்ட் ஹிசாபுக்கு அணிய தடைன்னு சொன்னா அது தவறு ஹிசாப் அணியறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு பேசக்கூடிய ஒரு செக்ஷன் இன்னைக்கு ஹிந்துக்கள் பெண்கள் நெத்தியில பொட்டு வச்சிருந்து வரக்கூடாது கோயில இருந்து கட்டுற கயிறு கையில் கட்டப்படாது இந்த மாதிரியாக இருக்கின்ற பரிந்துரைகள் இது ஈவாஞ்சலிக்கல் குரூப்போட ரெக்கமெண்டேஷன் எங்களுக்கு ரெண்டாவது கருத்து இல்லை மேலும் சோ இம்ப்ராக்டிகபிள் ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொன்னா அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்தை சுத்தி இருக்கின்ற பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் அங்க ஆசிரியராக இருக்கப்படாதுன்னா அது எந்த மாதிரியா அதை செயல்படுத்த முடியும் அது எப்படி பெரும்பான்மை சமுதாயத்தை ஒதுக்க முடியும் ஆகவே இது ஏதோ ஒரு மெஜாரிட்டி ரிலிஜனை டார்கெட் பண்றது மாதிரியா ஜஸ்டிஸ் சந்துருவோட அறிக்கை இருக்கு ஆகவே இந்த அறிக்கையை தமிழக அரசாங்கம் டோட்டலி இட் ஷுட் பி ரிஜெக்டட் சொல்லியிருக்கு

எது சார் ஜாதி அடையாளம் கயிறு என்ன ஜாதிக்கான கயிறு இவர் கருப்பு கயிறு கட்டி இருக்கார் என்ன ஜாதிக்கான கயிறு இது என்ன பட்சமோ ஆகவே சொல்றேன் இட் இஸ் டார்கெட்டட் ஹிந்துஸ் பைய ஒரு பர்டிகுலர் ரிட்டையர்ட் ஜட்ஜ் அதனால இருந்து வரேன் தம்பி அதனால முடிக்க ஏத்துக்க முடியாது அப்புறம் நெற்றியில திலகத்திற்கு நெற்றி திலகத்திற்கு அப்செக்ஷன் இருக்கு நெற்றி திலகம் வச்சு வரப்படாதுன்னு சொல்லி எந்த மாதிரியா பேச முடியும் அடுத்தது பெரும்பான்மை சமுதாயத்தை அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்துல இருக்கிற மெஜாரிட்டி கம்யூனிட்டி இவங்க அதுக்கு பேரு டாமினன்ட் கம்யூனிட்டி சொல்றாங்க எந்த ஏரியாவில எந்த கம்யூனிட்டி டாமினன்ட் சவுத்துல பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம் மேற்குல பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம் வடக்க பார்த்தா வேற இருக்கலாம் ஆனா ஜாதி சர்டிபிகேட்டையும் ஒழிச்சு வைக்கணுமா வாட் இஸ் திஸ் ஆகவே இந்த ஜஸ்டிஸ் சந்துருவோட டோட்டல் ரெக்கமெண்டேஷன்ஸ் ஏதோ உள்நோக்கத்தோட அவர் கொடுக்கப்பட்டிருக்கு அதனால இட் சுட் பி ரிஜெக்ட் தட் இஸ் அவர் ஸ்டாண்ட் உங்க ஸ்டாண்ட் என்னவா இருந்துட்டு போட்டோம்

ஒரு நிமிஷம் பிஜேபி மட்டும் ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளில் ரெண்டாவது வந்திருக்கோம் கூட்டணி பன்னிரண்டு தொகுதிகளில் ரெண்டாவது வந்திருக்கு வந்து மொத்தம் பன்னெண்டு தொகுதிகளில் நாங்கள் ரெண்டாவது இடம் வந்திருக்கோம் பதினெட்டு புள்ளி ஆறு சதவிகிதம் எங்களுக்கு வாக்கு கிடைச்சிருக்கு மொத்தம் எண்பதாயிரம் என்டிஏக்கு கிடைச்சிருக்கிற வாக்குகள் லட்சம் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குல்ல இப்போ குறைஞ்சிருக்கு இப்போ போன பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் இந்த பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் திமுக மூன்று ஆண்டுகள்ல ஆறு பர்சன்ட் ஓட்டு இருக்கா மீது ரெண்டு வருஷத்துல இன்னும் அதிகமா குறையும் அதனால திமுக வெற்றி பெற முடியாத சூழ்நிலை ஏற்படும் ஏற்கனவே மத்திய அரசாங்கம் தெளிவா இருக்கு கரப்ட் செக்ஷனுக்கு மீது நடவடிக்கை எடுக்கப்படும்னு ஆகவே வி ஆர் வெரி கான்பிடன்ட் அபவுட் டூ தௌசண்ட் டுவெண்டி சிக்ஸ் ஏற்கனவே ஆட்சி செய்த கட்சி நாங்க இப்பதான் வளர்ந்து கொண்டிருக்கிறோம் பல இடங்களில் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறோம் அதனால பக்கத்துல முதலுக்கு பக்கத்துல கூட வந்து தென் சென்னையில கூட முதலுக்கு பொம்ப பக்கத்துல வந்து சில தொகுதிகளில் அதனால நாங்க வளர்ந்து வருகிறோம் நாங்க ஒப்புக்கொள்றோம் மக்கள் ஒப்புக்கொண்டு இருக்கிறாரு தமிழகத்துல ஏன்னா மத்தியில ஒண்ணு தமிழகத்துல

ஆதர